சென்னைபத்திரிகையாளர்மன்றத்தில்தமிழ்நாடுஹஜ்ஏற்பாட்டாளர்கள்சங்கம்சார்பில்செயலாளர் சலீம் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் தெரிவித்திருப்பதாவது, இந்தியாவில் இந்த வருடம் ஹஜ் பயணங்கள் செல்லக்கூடியவர்கள் இரண்டு விதமான பயணங்களை மேற்கொள்கின்றனர். ஒன்று அரசு மூலமாகவும் மற்றொன்று அரசாங்க அங்கீகாரம் பெற்ற தனியார் நிறுவனங்கள் மூலம் செல்கின்றனர். அரசு அங்கீகாரம் இல்லாத சில மோசடி நிறுவனங்கள் பொதுமக்களை ஏமாற்றி வருகின்றனர் எனவும் அவர்கள் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். கடந்த ஆண்டு வெப்ப அளவு கடுமையாக இருந்ததன் காரணமாக ஹஜ் பயணிகள் பல்வேறு சிரமங்களுக்கு ஆளாகினர். ஹஜ் பயணம் செல்ல திட்டமிடும் பயணிகள் எந்தவித அச்சமும் இன்றி தாமதமின்றி முன்னதாகவே ஏற்பாடுகள் செய்து பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் கூறினார். இந்த ஆண்டு முதல் தமிழ்நாடு ஹஜ் ஏற்பாட்டாளர்கள் சங்கம் சார்பாக லோகோவை அறிமுகப்படுத்தியுள்ளனர். இந்த லோகோவை பயன்படுத்தும் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் நிறுவனங்களின் மூலம் மட்டும் ஹஜ் யாத்ரீகர்கள் தங்களின் புனித பயணத்தை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்வதாக தெரிவித்தார்.
தம்பி சேர்மன், தமிழ்நாடு ஹஜ் ஏற்பாட்டாளர்கள் சங்கம், இந்திய அரசு மினிஸ்ட்ரி ஆஃப் மைனாரிட்டி அஃபேர்ஸ் மூலமாக பதிவு செய்யப்பட்டது. இதன் மூலமாக பொதுமக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விழிப்புணர்வு முக்கியமாக என்னென்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஹஜ்ஜி புனித யாத்திரைக்கு செல்லக்கூடிய பயணிகளுக்கு, பிரைவேட் மூலமாக செல்லக்கூடியவர்களுக்கு எந்தெந்த நிறுவனங்கள் அரசாங்கத்தால் பதிவு செய்யப்பட்டது என்பதை நீங்கள் அரசாங்கத்துடைய வெப்சைட் ஆகிய W W W Hajj P T O Hajj dot G O V dot I N என்ற வெப்சைட்டிலும் W W T H O A dot I N என்ற வெப்சைட்டிலும் தெரிந்து கொள்ளலாம். பொதுமக்கள் யாரெல்லாம் அங்கீகாரம் பெற்ற ஏற்பாட்டாளர்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காக செய்யப்பட்டிருக்கிறது. சென்ற வருடங்களில் ஏற்பட்ட சிரமங்களை குறைப்பும் முகமாக இந்திய அரசாங்கம் புதிய நம்முடைய திருமிகு மினிஸ்ட்ரி ஆஃப் மைனாரிட்டி அஃபேர்ஸுடைய மினிஸ்டர் மிஸ்டர் கிரண் ரிஜிஜு அவர்கள் அவருடைய சீரிய முயற்சியில் இந்த வருஷம்தான், இத்தனை சென்ற முப்பது ஆண்டுகளுக்கு இல்லாமல் இந்த வருஷம்தான் ஒரு நாலு ஐந்து மாதங்களுக்கு முன்பதாகவே ஹஜ்ஜுக்குண்டான கோட்டா சர்டிஃபிகேட்டை வழங்கிவிட்டார்கள். ஏன்னா முன்கூட்டியே அந்த பயணிகளுக்கு உண்டான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக. ஆக யாரெல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட ஏற்பாட்டாளர்களோ அவர்கள் மினாவிலும் அரஃபாவிலும் தங்கக்கூடிய காலங்களில் அங்கே பிரிக்கப்பட்டுள்ள புனித ஸ்தலங்களுக்கு அருகாமையில் தங்க வைக்கிறதுக்கும் தேவையான சர்வீசஸ்கள் செய்வதற்கும் அதிகப்படியான சர்வீசஸ் செய்வதற்கும் உண்டான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். எனவே ஹஜ்ஜுக்கு நியத்து வைக்கக்கூடிய பயணிகள் தயவு செய்து உங்களுக்கு பிரியமான ஹஜ் ஆபரேட்டர்களை முன்கூட்டியே தேர்வு செய்து இந்த வெப்சைட் மூலமாக அறிந்து கொண்டு பதிவு செய்து கொள்ள வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த அசோசியேஷனில் மெம்பராக இருக்கக்கூடியவர் மட்டும் அந்த அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதை பார்த்து பொதுமக்கள் இது உள்ளவர்களா என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும். நான்காவது, இந்திய அரசாங்கத்தால் நிறுத்தப்பட்ட அந்த சப்சிடி என்ற சலுகையை ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய பயணிகளுக்கும் ஹோலி லேண்டுக்கு செல்லக்கூடிய செல்லக்கூடிய நம்முடைய கிறிஸ்தவ பெருமக்களுக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் தொடர்ந்து சப்சிடிகளை வழங்கி வருகிறார்கள். அதற்காக நாம் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களின் பட்டியல் தோஹா டாட் இன் மற்றும் P T O Hajj dot government dot in வலைதள பக்கத்திற்கு சென்று பொதுமக்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம் என்றும் அவர் கூறினார். ஹஜ் பயணிகளுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் மானியம் வழங்கி வருவது பாராட்டக்கூடியதாகவும், மேலும் நேரடி விமான சேவை கடந்த சில ஆண்டுகளாக சென்னையிலிருந்து இல்லை எனவும், இந்திய விமானத்துறை அமைச்சகம் முன்னெடுத்து நேரடி விமான சேவையை சென்னையில் ஏற்பாடு செய்ய கோரிக்கை வைக்கிறோம். மேலும் இண்டிகோ, ஏர் இந்தியா விமானங்களை சென்னையிலிருந்து விமான சேவை ஏற்படுத்த வேண்டும்.இதற்கு தமிழக முதல்வரும் அழுத்தம் கொடுத்தால் நிச்சயம் கிடைக்கும் என்று தெரிவித்தார். அவருடன் நிர்வாகிகள் இருந்தனர்.